மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் சாண்ட்விச்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு தட்டு மயோனஸ் சாண்ட்விச் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டேன். என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ரெண்டு தட்டுமே எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு தக்காளியுமே எடுத்து பொடிசு பொடிசாக வெட்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு வெள்ளரிக்காயுமே எடுத்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான வெங்காயத்தையுமே எடுத்து பொடிசு பொடிசாகவே வெட்டி அந்த எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து அதுக்கு தேவையான ரெண்டு மசாலாலாம் போடுறாங்க. அது என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, அண்ட் பெப்பர் தூள் அண்ட் உப்புமே எடுத்து போட்டு அதையுமே நல்லாவே கிண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான அதை மசாலா தட்டையுமே எடுத்து அதுக்கு மேலே மயனஸ்லாம் போட்டு அதுக்கு தேவையான க்ரீன் சட்னியும் போட்டு நல்லாவே அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சினா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த வெட்டி வச்சிருக்க வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து அது மேலே வச்சு அதுக்கு தேவையான சீஸுமே மலைச்சாரல் மட்டும் போட ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. சீஸ்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மிச்சருமே அள்ளி தூவி விட்டுக்கிறாங்க. நல்லா பரபரன்னு மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு இன்னொரு தட்டையும் எடுத்து அது மேலே மயனஸ் க்ரீன் சட்னி நல்லாவே அப்ளை பண்ணி அதை அப்படியே எடுத்து போத்தி விட்டு அது அப்படியே ரெண்டு நாலு பீஸாவே கட் பண்ணி அப்படியே கையிலையும் கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கேட்டே நீங்களே ஷாக்கேருவிய. 30 ருபீஸ் செல் பண்ணிக்கிற. 30 ருபீஸ் ஒர்த்தான்னு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.